என்னம்மா செய்ய போகிறீங்க?
குழம்பு தான் செய்ய போகிறோம்.
என்ன குழம்பு?
கருவாடு குழம்பு தான்.
கருவாட்டு குழம்பா? அது என்ன வெள்ளை வெள்ளையா அரிஞ்சு வச்சுக்கிறேன், என்ன அது?
அது மரளக்கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு போட்டு கருவாட்டு குழம்பா?
ஆ.
ஆ சரி, சரிங்க, பார்க்கலாம். மரவள்ளி வீச்சு கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ தான் குழம்பு வைக்கிறீங்க.
ம்.
என்ன போட்டு வைக்க போகிறீங்க?
வெங்காயம் தக்காளி போட்டு தான்.
கருவாடா?
ம்.
ஆ.
முந்திச்சு மேலே வேப்ப வந்துச்சுனே.
உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் சின்ன பொண்ணு.
ஆ, சின்ன பொண்ணா?
சின்ன பொண்ணு.
Okay okay okay. செண்பகமுடைய அம்மாவா நீங்கள்?
ஆ. எங்கள் அப்பா அம்மா எனக்கு செல்லமாக வச்சாங்க பேர்.
அப்பா அம்மா செல்லம்மா வச்சாங்களா? ஆ ஆ ஆ ஆ.
ஆ, நான் தான் லாஸ்ட்டு பொண்ணு சொல்லி செல்லமாக வச்சாங்க.
Okay okay. ம்.
எனக்கு வேறு பேரெல்லாம் இல்லை, அது ஒரே பேர் தான்.
ஆ, ஒரே பேர் தான்.
என்னை எங்கே பார்த்தா யார் பார்த்தாலும் சின்ன பொண்ணு தான் கூப்பிடுவாங்க.
ம் ம் ம்.
வேறு எந்த பேரும் போட மாட்டாங்க.
ம் ம். சரி சரி. இன்றைக்கி வந்து என்ன குழம்பு வைக்க போகிறீங்க இன்றைக்கி?
இன்றைக்கி வந்து அதை நம்ம மரளக்கிழங்கு போட்டு கருவாடு போட்டு அப்படியே தொக்காட்டம்.
ம் ம். தொக்காட்ட குழம்பு வைக்க போகிறீங்க.
ஆமாம்.
Okay okay. பார்க்கலாமா எப்படி செய்கிறீங்கன்னு?
பாரு பாரு.
இது என்ன ஊருமா? என்ன ஊரில் இருக்கீங்க?
திருப்பூர் தண்டலம்.
திருப்பூர் தண்டலமா?
ம்.
ஆ. ஏன் அங்கே ரோட்டில் சமைக்கிறீங்க? வீடு கிச்சன்லாம் கிடையாதா?
வீடு இல்லை, வாசல் இல்லை, எதுவும் இல்லை.
ஆ.
இங்கே தான் கிடக்குறோம்.
ம். அதான் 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 உங்கள் குடிசையா?
சுடுகாட்டில்
அதான் குடிசையா? எத்தனை பேர் படுக்கிறீங்க அதில்?
படுக்கலாம். மிச்சம் மிச்சம் பார்த்தா ஒரு 4 பேர் தான் படுக்கலாம்.
4 பேர் இருக்கலாமா? அது என்ன மண்ணு தள்ளி வச்சுக்குது இல்லையா?
பெருசாலி வந்து தள்ளுச்சு நைட்டில்.
ஆ ஆ ஆ.
அது தொல்லை தான் பெரிய தொல்லை.
நீங்கள் படுத்துட்டு இருக்கும்போது தள்ளுதா?
ஒரு அரிசி இருக்காது, ஒரு பருப்பு இருக்காது, ஒரு தக்காளி வெங்காயம் இருக்காது.
ஆ.
எல்லாம் தூக்கிட்டு போய் துண்ணு போய் ஒரு தேங்காய் இருக்காது உள்ள.
எல்லாத்தையும் சாப்பிட்டுதா? ஆ.
அப்போ நீங்கள் எப்படி இந்த அரிசி, இந்த தக்காளி, வெங்காயம் அன்னன்னைக்கு வாங்காத தண்ணி செஞ்சிருவீங்களா?
அது வாங்கி ஒரு டப்பால் ஒன்று மூடி வச்சு ஒரு கிடக்கும். அது இந்த அரிசி என்ன பண்ணுறது, அந்த நம்ம குடத்துல போட்டு வச்ச இருக்கும்.
ம் ம். மூடி வச்சிருவீங்க.
ஆமாம், பயில வச்சா தங்காது.
ஆ. தங்காது. ஆ.
அது மாதிரி ஒன்று ஒன்று 1 கிலோ ஒரு பெருசில் மட்டும்.
ம் ம் ம். ஆ, தொல்லை பண்ணுது, ரொம்ப தொல்லை பண்ணுதா?
ஆமாம், இது உள்ள என்ன இருக்குது? இது ஜாமான் உள்ள இதுல ஒன்றுமே இல்லை.
ஆ ஆ ஆ
இது உள்ள போட நான் கொஞ்சம் பொத்தல இல்லை.
ஆ.
இது உள்ள.
இது இல்லை. ஆ. என்ன மூடிட்டீங்க? அப்படியே மூடி வைக்கணுமா வதங்கிறதுக்கு?
ஆமாம், கேட்பாங்க.
டெய்லி என்ன சமைப்பீங்க நீங்கள்? டெய்லி என்ன சமைப்பீங்க?
ஒரு நாள் மீன் குழம்பு வைப்போம், ஒரு நாள் அது கோழி கால் தலை அதெல்லாம் வைக்கிறது தான் ஒரு நாளைக்கு.
ம் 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 ம்.
ஒரு நாள் கீரை குழம்பு, சாம்பார், ரசம், அவ்வளோதான்.
நீங்கள் யாரும்மா? நான் இந்த நரிக்குறவர்களா இல்லை
நாங்கள் பூ மாட்டுக்காரப்ப
பூம்பு மாட்டுக்காரா? ஆஹா. வீடு வாசல் இல்லாமல் தான் இருக்கிறீங்க இங்கே.
ஆ தான் இருக்கிறோம்.
ஆ.
மழை பெஞ்சா தண்ணி உள்ளே வந்துடும் எங்கள் வீட்டு கொட்டையில்.
உள்ளே வந்துருமா மழை பெஞ்சா?
ஆ, உள்ளே வந்துடும்.
அப்போ எங்கே போவீங்க?
ஓடு இல்லை, நான் அங்கே தான் படுப்போம். மண் மடப்பு கட்டி கட்டி.
ம். மழை பெஞ்சா உள்ளே தான் படுப்பீங்க.
ஆமாம், மடப்பு கட்டி கட்டி தான் படுப்போம் உள்ள.
ஆ ஆ.
அந்த எள்ளு சொல்ல தான் வேறு வேறு ஒன்றும் சொல்லல.
எலியா? ஆ.
நைட்டு ஏதோ தேள் வரும், அதெல்லாம் வரும்.
ம். பாம்பெல்லாம் வருமா?
பாம்பெல்லாம் வராது.
ஆ.
எல்லாம் வந்தாலும் நம்ம தண்ணி பாம்பு தான் வரும், அது போயிடும்.
வரும். ஆ ஆ. இதான் உங்கள் வீடா?
இப்போ எங்கள் கொட்டை
இதுதான் எங்கள் கொட்டை.
கொட்டா. இது நீங்களே கொட்டா கட்டந்தா? இது என்ன மண்ணு தள்ளி வச்சுக்குது? எலிதானா? அடப்பாவீங்களா, நீங்கள் உள்ளே பத்துட்டு இருக்கும்போதே மண்ணு தள்ளுதா?
ஆ, மண் தள்ளினே தான் இருந்தது.
ஆ
ஓ நைட்டு சுற்றி தான் கிடக்கும் அந்த பக்கம்.
ஆ
கடை கடை கூட கூடான்னு ஜாமான் அந்த ஜாமான் தள்ளும்.
ஆ ஆ.
என்ன இது கொஞ்சம் பாகம் தேங்காய் மூடி மூடி அந்த திருடுல கொஞ்சம் கொஞ்சம் அது மாதிரி நம்ம எவ்வளோ மண்ணு போட்டு கொட்டினா வச்சுக்கோ மருந்து வந்துடும்.
ம் ம் ம்.
எவ்வளோ கல் அடித்தாலும் மருந்து வாங்கி வந்து கொட்டினாலும் கட்ட பண்ணாது.
வந்துடும். ஆ. உங்களுக்கு யாரும் வீடு கட்டி தரலையா?
யாரும் தரல, எதுவுமே ஒன்றும் எதுவுமே வரல.
ஆ ஆ. எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க?
பயத்து இருக்கிறோம்.
15 வருஷமாக இருக்கிறோம்.
15 வருஷமாக இருக்கிறீங்க. ஆ. வராங்க போகிறாங்க, இன்னும் எதுவும் ஏற்பாடு பண்ணலையா? வீடு எதுவும் ஏற்பாடு பண்ணலையா?
இங்கே தான் கடை வரும். அதோட
ஆ.
இந்த எங்கள் கடை கொட்டை அவுக்க சொன்னாங்க.
ம்
எங்கள் ரெண்டு கொட்டை அவுக்க சொன்னாங்க.
ம்
கரிமத்து கட்டுறத கரிமத்து கொட்டை கட்டணும்னு சொன்னாங்க.
ம்
அதை அவுத்துட்டோம்.
ம்
இப்போ ரெண்டாவது மறுபடியும் போட்டோம் நாங்கள். அதெல்லாம் இன்னும் வரல.
ம்.
இங்கே கரிமத்து கொட்டை கட்டுறது யாரும் வரல.
யாரும் வரல. ஆ.
என்ன கருவாடுமா அது?
நெத்திலி கருவாடு.
நெத்திலி கருவாடா? ஒரு பாக்கெட் கடையில் விற்கிறதா?
ஆமாம். குப்பத்துக்கு போனால் சும்மாவே வாங்கின்னு வரலாம்.
ஆ, ஆ.
இப்போ உருளைக்கிழங்கு போயிட்டு இப்போ வந்து மரளைக்கிழங்கு போடுறேன்.
மரவள்ளி கிழங்கா? மரவள்ளி கிழங்கு நாங்கள் அவிச்சு தான் சாப்பிடுவோம். ஆனால் நீங்கள் குழம்பு கருவாட்டில் போட்டு வைக்கிறீங்க, வித்தியாசமாக இருக்குது. பார்க்கலாம், நல்லா இருக்குமா?
ம்.
மரவள்ளி கிழங்கு கடையில் வாங்குனீங்களா?
ஆமாம், சேலம் வாங்கி வந்தது நேற்று.
ம் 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 இதில் வந்து கருவாடு கறி கூட போடலாமா?
ம்.
என்னென்ன கறி போடலாம்?
நாங்கள் தொண்டை கறி மட்டும் போட முடியும்.
ஆ ஆ.
இதான் போட முடியும்.
எது வேணா போடலாம். சிக்கன், கோழிக்கறி, ஆட்டுக்கறி அதெல்லாம் போடக்கூடாதா?
அதெல்லாம் செட் ஆகாது.
ஆ. நான் இப்போ தான் கேள்விப்படுறேன் மரவள்ளி கிழங்கு வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்றது. நல்லா இருக்குமா?
ம், நல்லா தான் இருக்கும்.
ம். இங்கே ஊருக்கு ஒதுக்குப்புறமா குடிசையில் இருக்கிறீங்களே, உங்களுக்கு எதுவும் தொந்தரவு இல்லையா?
என்ன தொந்தரவு?
ஆ.
மழை பெஞ்சாலும் தான் பேஜார்.
மழை பெஞ்சா தான் பேஜாரா? கடைக்கா கடைக்கா போயிடுங்களா? இங்கே தான் இருப்பீங்க? ரொம்ப அதிகமாக மழை புயல்லாம் வரும்போது?
இங்கே தான்.
இங்கே தான். மழை அடித்தாலும் காற்று அடித்தாலும் இங்கே தான் இருப்பீங்களா?
இங்கே தான் இருப்போம்.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கா?
ம்.
மூணு பொண்ணு ஒரு பையன்.
மூணு பொண்ணு ஒரு பையனா? ஆ. பூம்பு மாடு வச்சுருக்கீங்களா?
வேற கண்ணுக்குட்டி மேயுது.
கண்ணுக்குட்டியாக இருக்குதா? அதுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கணுமா வித்தெல்லாம்? யார் அவர் ஐயா கற்றுக் கொடுப்பாரா?
ஐயா தான்.
அது இதெல்லாம் கற்றுக் கொடுத்து மனுஷனுக்கு கற்றுக்கணும்.
ஆ.
ஊரில் போகிறவங்களும் அலங்காரமாக இருக்கும்.
அலங்காரம் பண்ணி போவீங்களா? ஆ. சரி. என்னம்மா வச்சுக்கிறீங்க? ஆதார் அடையாள அட்டை என்ன வச்சுக்கிறீங்க? ஆதார் கார்டெலாம் இருக்கா?
எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. Aadhaar card, ration card, voter ID எதுவுமே இல்லை. ஆ. இது வரைக்கும் நீ ஓட்டு போட்டதே கிடையாதா?
இல்லை.
இல்லை, ஓட்டு போட்டதே இல்லை.
ஓட்டு போட்டதே இல்லை.
ஆ. புளி கரைக்கிறீங்களா?
ஆமாம், கொஞ்சமாக புளி ஊற்றணும்.
என்ன, மூணு பொண்ணு ஒரு பையனா? இப்போ கல்யாணம் ஆச்சா பொண்ணுங்களுக்கெல்லாம்?
ஒரு பொண்ணு இங்கே பெரிய பொண்ணு.
ஆ.
நடு பொண்ணு தான் செம்புக்கு தான் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆ.
பையன் ஒன்று இருக்கிற, ஒரு சின்ன பொண்ணு சௌந்தர்யா ஒன்று. பையன் பேர் வெற்றிவேலு.
ஒரு பொண்ணு இருக்கு. வெற்றிவேலு பொண்ணு ஒன்று இருக்குது இல்லை?
ஆ, சௌந்தர்யா.
ம் ம். ஏம்மா, வீடு வாசல்லாம் யாராவது பார்த்து போகிறாங்களாம்மா?
யாரும் இன்னும் பார்க்கல இதோட.
யாரும் பார்க்கலையா?
இது முன்ன வந்தாங்க, போனாங்க, வருவாங்க.
ஆ.
இப்போ ஒரு மாசமா யாருமே வரதில்லை.
யாரும் வரத்தில்ல. ஆ.
இது முன்ன அரிசி பருப்பு தான் கொடுத்துன்னு இருந்தாங்க.
ஆ.
அது கூட இல்லை இப்போ.
அரிசி பருப்பு தரத்தில்லையா? ஆ. இந்த குடிசை தாங்கிறீங்க 5 வருஷமா?
ஆமாம், அந்த குடிசையில் தான் கிடக்குறோம்.
சாப்பாடு.
அப்புறம் வெளியே தான், மழை வந்தாலும் வெளியே தான் செய்யணும், மழையில் நனைஞ்சு தான் செய்யணும்.
ஆ. ஆ. என்ன சொன்னீங்க உங்கள் பேர்? சின்ன பொண்ணு.
ம், சின்ன பொண்ணு.
ஐயா தான் வீட்டுக்காரா? இதெல்லாம் வெந்துருமா? இதெல்லாம் குழ குழன்னு வெந்துருமா?
ஆமாம். ஒரு வேளாதா ஒரு வேலை.
கருவாடு கம்மியாக தான் போட்டிருக்கீங்க. சும்மா வாசனைக்கா?
நம்மக்கிட்ட இருக்கிறது. ஓ.
சும்மா வாசனைக்காக போடுறீங்களா கருவாடு?
ஆமாம், நம்மக்கிட்ட இருக்குதான்.
ஹோய்,
நம்மக்கிட்ட இருக்கிறது வரைக்கும் தான் நம்ம சாப்பிட முடியும்.
காண முடியும். ஆ.
இல்லாத நம்மளுக்கு எப்படி வரும் சொல்லி பார்க்கலாம்.
ம்.
இதோ நீ எங்கே போகல, இதோ இருக்கிறத நம்ம வீட்டில் சாப்பிட போகிறோம்.
ம். கேஸ் கூட கிடையாதா?
எதுவுமே இல்லை.
ஆ.
இது நம்மளுக்கு சவு வைக்க தெரியாது, நம்மளுக்கு அடுப்பு தான் நம்மளுக்கு.
இப்போ அரிசிக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க? ரேஷனுக்கு அரிசி என்ன பண்ணுறீங்க?
ஊருல போகிறல்ல, ஒரு வீட்டில் கிக்காக என்னம்மா ரேஷன் தர கூடிய அம்மா ஒரு ஒரு படியாக கால் படி கொடுப்பாங்க.
ஆ. ம். ம் ம்.
அவ்வளோதான். அது செஞ்சுட்டு தான் எடுத்தாந்து சோறாகுவார்.
ம். ம். அப்போ எல்லாமே அரிசி பருப்பு எல்லாம் கடையில் தான் வரீங்க. ஆ ஆ.
ம். போகிற அன்னைக்கு குழம்பு சோறு, போகாத அன்னைக்கு கஞ்சி.
ம். கஞ்சி. இப்படி தான் போகுது வாழ்க்கை.
இதான் போகுது, என்ன பண்ணுறது?
பையன் எங்கே இருக்கிறான்? படிக்கிறானா? பசங்களா பசங்க படிச்சிருக்காங்களா?
பொண்ணு படிச்சா நின்றுட்டா, படிப்பு ஏறல சொல்லி.
ஆ. ஆ.
பையன் படிச்சுன்னு இருந்தான்.
ஆ.
அவனுக்கு என்னைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சோ அன்னைக்கு அவன் படிப்பு நின்றுட்டான்.
ஆ.
பையன் அவங்க அத்தைக்கிட்ட இருக்கிற கூட்டு ரோட்டில்.
ஓஹோ.
நம்ம பிள்ளைங்க.
அக்கா வந்து இன்னைக்கு கருவாடு போட்டு மரவள்ளி கிழங்கு போட்டு ஒரு சூப்பரான குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஆ. காரம்லாம் போட்டிங்களா?
இன்னும் காரம் போடல, கிழங்கு இன்னும் வேவலை பாரு.
காரம் போடலையா? ஆ ஆ.
ஆ,
ஆ.
கிழங்கு வெந்தாதான் பாரு, இன்னும் வேவலை கிழங்கு.
ஆ. ம்.
மரளை கிழங்கு வெந்த பிறகுதான் மிளகா பொடியே போடணும்.
ம். ம் ம் ம்.
இப்போ நீ மிச்சு.
ம்.
இது
ఆ పుల్ల బాగుంటుంది కుల్లకని ఆ మకానికి.
హౌదా దొబ్బుదాండ్రా.
కుల్లకి పేరు బాగుంటుందంట మకానికి.
కుల్లక బాగుందా ఊళ్ళో చూపించు.
సాలంత తినుకుంటారు.
ஐயா, என்ன வேலைக்கு போகிறீங்க?
நாங்கள் மோளம் போட்டோம்னா ஒரு சொத்து தான்.
மோளம் அடிச்சுன்னு பாட்டு பையனை கூட சுத்துத்தா? மாடு கையில் இல்லை? ஆ.
மாடு இல்லை.
ஆ. மாடு இருந்தால் மாடு வச்சுக்குவீங்க.
மாடு வச்சுருந்தா மாட்டுக்கு மனுஷனை கட்டிக்கின்னு, அதுக்கு மஞ்சள் குங்குமம் பூசிக்கின்னு, வாடா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போவோம்.
ம். ம். மாடு இப்போ கண்ணு குட்டி இருக்கா?
ஆ, ரெண்டு கன்று குட்டி தான்.
ஆ.
அது பெருசு ஆனால் தான் விற்று காட்டும்.
வித்தை நீ கற்று கொடுப்பீங்களா?
ஆ.
கையை தூக்குறது, காலை தூக்குறது.
அதெல்லாம் நாங்கள் கற்றுக் கொடுக்குறது.
கற்று கொடுப்பீங்களா?
ஆ.
ஆ ஆ.
మిరపదుం పోసింది.
எதனா கிடச்சதுன்னா 200 300 அதை வச்சு தான் அரிசி வாங்கணும்.
வச்சுருந்தா நம்ம காப்பு ஊற்றி போய்க்கணும்.
எல்லாமே கடையில் தான் காசு கொடுத்து வாங்குறீங்க.
அவ்வளோதான்.
ம். என்னம்மா, கைங்க வந்துருச்சா?
வெந்து போச்சு.
வந்து போச்சா? எப்படி பார்த்தீங்க? அப்படியே கரண்டி வாமிக்கு பார்க்குறீங்களா? ஏன் தனியாக இருக்கிறீங்க?
அந்த கேவிக்கு.
ஓ, அந்த அம்மாக்கா?
காரப்பட சொன்னாது.
ஆ ஆ ஆ.
அதுக்குதான்.
காரெல்லாம் எடுத்துறீங்களா?
எந்த காரமே சாப்பிடாது.
ம் ம் ம்.
வாயெல்லாம் புண்ணு.
ஓஹோ, ஆ.
அது மாத்திரை இருந்து மருந்து இருந்து எல்லாம் வாங்கி தான் குடுத்துங்கிறாங்க.
அது பேசினே இருந்தால் அது அப்படி தான் கொஞ்சம் டயர்டாக ஒரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்ல, பேசிக்கினே இருக்குது அது.
ம். பசிமா.
ஆ.
பிள்ளைங்க போன போட்டு கூப்பிடுது.
ம். என்னம்மா ஊற்றுறீங்க?
புளி.
புளி ஊற்றுறீங்களா? காரம் எப்போ போடுவீங்க?
புளி ஊற்றி தான் போடணும்.
ஆ.
முடிய பெஞ்சடா. వాళ్ళకి అంబిలా కావాలంటే ఇక్కడ సనస ఉడకాలి. అది సారే, ఇది సార్లు కాగదు, ఉడకదు.
என்னம்மா பேசுறீங்க, தெலுங்கா?
ஆமா, தெலுங்கு தான்.
தெலுங்கு தானா? ஓஹோ.
எங்க ஜாதிகிட்ட எல்லாம் தெலுங்கு பேசுவோம்.
ஆ ஆ.
ஊர் உள்ள போனா தமிழ் பேசுவோம்.
தமிழ் பேசுவீங்க. ஆ ஆ.
நான் ஏன் சூடு சப்பலா பத்தாம தந்தண்ணி காரன்னு.
நீங்கள் மிளகாத்தூள் காயில் போட்டு வதக்க மாட்டீங்களா? ஆ. தண்ணிலாம் ஊற்றிட்டு புளி ஊற்றிட்டு அப்புறம் கடைசியாக போடுறீங்க.
ஆமாம்.
காரம் நிறைய போட்டுருக்கீங்க போல இருக்குது.
எங்களுக்கு காரம் இருந்தால் தான் பிடிக்கும்.
அப்படியா?
சப்புன்னு எங்களுக்கு பிடிக்காது.
பிடிக்காது. ஆ.
எவ்வளோ காரம் இருந்தால் அவ்வளோ நல்லது எங்களுக்கு.
ம் ம்.
உப்பு இல்லையா?
உப்பு இல்லை. இது அப்படியே குழம்பு சுண்ட சுண்டவா அப்படியே சுண்ட குழம்பு ஆகிடும்.
ம். நல்லா சுண்டணுமா குழம்பு? ஆ. போட வேண்டியதுவா போட்டினா வேறு எதனா போடணுமா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இந்த கொத்தமல்லி கருவேப்பிலாம் போட காணுமே.
கொத்தமல்லி கருப்பில் இல்லை, அதான் போடல.
இருந்தால் தான் போடுவீங்க.
இல்லை.
ஆ.
எல்லாத்துக்கும் நம்ம போய் எங்கே போய் தேடுறது?
ம்.
அவ்வளோதான். இதோட
அப்படியே மூடி வச்சா சுண்டிடும் குழம்பு.
வேற வச்சு அது சோறு ஆகிட்டு.
சோறு ஆக்கிட்டீங்களா? ரெடி ஆச்சா குழம்பு? அப்படியே காமிங்க பார்க்கலாம். பா, நல்ல காரமாக இருக்கும் பொழுது.
ம்.
அப்படியே குழம்பு ஊற்றி சாப்பிட வேண்டியதான் சாப்பாடு.
அவ்வளோதான்.
ஆ. ஓகே ஓகே. எங்கள் அம்மா எங்கே போயிட்டாங்க?
தண்ணி.
தண்ணியை தர போய்க்கிறாங்களா?
நான் வெந்து போச்சு.
வந்துச்சா? அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
ஐயா அவசரப்படி இறங்கிட்டு வரேன்னு பார்த்தேன். ஆ. உங்களுக்கு எத்தனை பேருக்கு சாப்பாடு?
3 பேருக்கு தான்.
3 பேருக்கா? உங்களுக்கு, உங்கள் வீட்டுக்காருக்கு, உங்கள் பொண்ணுக்கா?
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே.